அப்பா, காலையில் எந்திரிச்சிட்டு இந்த விட்டத்தை பார்க்கறது எவ்வளவு சுகமா இருக்கு. அப்பா, இங்க ஒரு வயலை காணோம். நைட்டு குடிக்கிற வரையும் ஒன்றா தானே இருந்தாங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தா காணாம போயிடுறாங்க. சரி, எங்க இருக்காங்கன்னு கேட்போம். பார்த்திபா, ம், என்னடா கட் பண்ணி விட்ற? சரிடா, நல்லாடுறா. திருமாணிக்கம் கால் பண்ணி பார்ப்போம்.
The subscriber is currently switched off.
சிறப்பு, currently சுவிட்ச் ஆஃப்.
Please try after some.
இவன் அவன் ஆளோட இருந்தா தானே க சுவிட்ச் ஆஃப் பண்ணுவான். இன்னைக்கு என்ன நாள்? ஓ, பிப்ரவரி போட்டினாக்கும். இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. என்னத்தையோ நம்ம வாழ்க்கை ஏதோ தாத்தா கொடுத்த சொத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல காதலர் தினம், காதல் காதலர் தினம். இது அவன் கால் பண்றது? சொல்றா தம்பி.
ஆ அண்ணே, எனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்கண்ணே.
ஆ, நேற்று நைட்டு வரையும் என் கூட தானே உட்காந்து குடிச்சிட்டு இருந்த, உனக்கு எப்படா பொண்ணு தராங்க?
அதெல்லாம் அப்படித்தானே, டூ கே கிட்ஸ்னா உடனே கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
அட பாவிகளா, நான் குடிச்சா குடிகாரன்றாங்க, நீ குடிச்சா பொண்ணு தராங்க. ஏண்டா நைன்டி கிட்ஸுக்கு ஒரு நியாயம், டூ கே கிட்ஸுக்கு ஒரு நியாயமாடா? இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்குடா.
அண்ணே, வயித்தெரிச்சல் படாதீங்கண்ணே.
சரி, நல்லா இருந்துட்டு போ, நல்லா இருந்துட்டு போ, பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணே, நீங்கள் இந்த குடிக்கிறத விட்டுட்டீங்கன்னா.
அடே டே டே அட்வைஸா நீ பாடுறா, நான் பார்த்துக்கிறேன்டா போடா.
சரிண்ணே, பார்த்து கல்யாணத்துக்கு வந்துருங்கண்ணே.
இதெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணுது. இது திருத்த அவமானமால இருக்கு நமக்கு. நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணுமே. ஒருவேளை கடைசி வரையும் இந்த மாதிரி விட்டத்தையே பார்த்துக்கிட்டு இருப்போமோ? கூடாது, வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் வேணும், ஏதாவது பண்ணுவோம். வா. என்னது லவ் ரோபோட்டா? வேணும்டா எனக்கு, இதுதான்டா வேணும். ஆர்டர் பண்றேன்டா. அது முப்பதாயிரம் ரூபாயா? இருபதாயிரம் ரூபா டெபாசிட்டு, பத்தாயிரம் ரூபா. ரெண்டு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபா. பரவாயில்ல, இவங்களுக்கெல்லாம் செலவழிக்கிறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. ம், இவங்களுக்கு செலவழிச்சு செலவழிச்சு என்னத்தை கண்டோம். புக் பண்ணேன், ரெடியாக இருக்கிறேன், ரோபோட்டோட என்ஜாய் பண்ணுறேன். அதை வச்சு உம்மா இவங்களை வயிற்றுல கிளப்புறேன்டா. ஏ, அதுக்குள்ளே வந்துட்டியா?
வந்துட்டேன்.
என்ன இந்த கேஸ்டியூம்ல வந்திருக்க?
ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ணது நைன்டி கிட்ஸ் பேக்கேஜ்.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா ஹோம்லி லுக்காக தான் இருக்க.
உங்கள் கோட் வேர்ட் சொல்லுங்கள்.
என்னது கோட் வேடா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
I I love you.
Accepted.
திருப்பி சொல்லு.
அக்செப்டட்.
மறுபடியும் சொல்லு.
அக்செப்டட்.
அப்பாடா, என் வாழ்க்கையிலேயே நான் I love யூன்னு சொல்லி அக்செப்டட்னு பதில் வந்தது மொதல் நாள் இன்னைக்கு தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ண வேண்டியது இருக்கு. சரி பரவாயில்ல, ம் எழுந்துருப்பு. ம் ஃப்ரேம் கரெக்டாக செட் ஆயிருச்சு. இன்னைக்கு ரீல்ஸை போடுறோம், அம்புட்டு பேருக்கும் வயிற்றுச்சல கிளப்பி விடுறோம். இங்கே வா, அங்கேயே நினைக்கிற?
நீங்கள் கூப்பிடவே இல்லை.
இதை வேற ஓயாம கூப்பிட வேண்டியது இருக்கு. இங்கே வா, பக்கத்தில் வந்து நில்லு. ஓகே, ஃபோட்டோ எடுக்க ரெடியா?
ரெடி.
என்னப்பா சாக்கடிக்குது?
உங்களுக்கு தொடுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
தொடுறதுக்கு ரைட்ஸ் கிடையாதா?
ஆமாம்,
பத்தாயிரம் ரூபா கொடுத்தது.
நைன்டி கிட்ஸ் பேக்கேஜில் தொடுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
அப்போ டூ கே கிட்ஸுக்கு?
அன்லிமிட்டெட்.
அட உக்கா மக்கா, இதுலேயுமாடா?
ஏன்னா அவங்க பேக்கேஜ் டூ லேக்.
அது ரெண்டு லட்ச ரூபாயா?
ஆமாம்.
எனக்கு நைன்டிஸ் கிட்ஸே போதும், நான் இப்படி வச்சு எடுத்துக்கிறேன்.
ஓகே.
சரி ஓகேவா?
ஓகே.
லைட்டாக சாஞ்சுக்க. சூப்பர். ஏ பார்க்க மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரியே இருக்கோம்ல.
அதுதான் எங்கள் கம்பெனியின் சிறப்பு.
ஓ, இதுக்கு தான் என் ஃபோட்டோலாம் கேட்குறாங்களா? அதாவது என் பர்சனாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மோல்ட் அவுட் பண்ணி அனுப்பியிருக்காங்களாம்.
ஆமாம்.
Super super. இப்போ நீ என்ன பண்ணுறேன்னா, இந்த ஃபோனை இப்படி இப்படி வச்சுக்கோ, அடியில் டாப் டவுன் அந்த ஆங்கிளில் என்ன ஒரு ஃபோட்டோ எடு பார்ப்போம். ம்
தனியாக நீங்களா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்னை எதுக்கு புக் பண்ணீங்க?
ம் நீ சொல்கிறதும் சரிதான். இருந்தாலும் எனக்கு ஃபோட்டோ எடுத்து போர் அடிச்சிருச்சே.
ஃபோட்டோ எடுத்து போர் அடிச்சிச்சா? எடுத்ததே ரெண்டு ஃபோட்டோ தானே.
எங்களுக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். அதிகமாகலாம் ஃபோட்டோ எடுக்க மாட்டோம் நாங்கள். அந்த ரெண்டு ஃபோட்டோ வச்சு ரெண்டு வருஷத்துக்கு ஓட்டுவேன் நான்.
நீங்கள் நைன்டி கிட்ஸ்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க.
அது உனக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி பரவாயில்ல, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது, என்ன செய்யலாம்? உனக்கு ரெண்டு மணி நேரம் தானே பேக்கேஜ்?
ஆமாம்.
ஒரு மணி நேரம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. பேசாம உள்ள கொஞ்சம் பாத்திரம் இருக்கு, கழுவி வச்சிரியா?
அது என் பேக்கேஜ் லிஸ்டில் வராது.
அது பேக்கேஜ் லிஸ்ட்டில் வராதா? அப்புறம் ஒரு மணி நேரம் சும்மாவே ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த ஃபோனை கொடு. பேக்கேஜில் சேர்த்துக்கலாம்னு சொன்னால் எந்த வேலைனாலும் பார்க்குமா? அப்போ சொல்லிடுவோம். சரி பேக்கேஜில் சேர்த்துக்குவோம்.
Okay, accepted.
போய் பாத்திரத்தை கழுவு. என்ன கழுவிட்டியா?
பேச்சுலர் ரூமாக இருந்தாலும் நீட்டாக வச்சுருக்கீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு லவர்ஸ் டேல நம்மகிட்ட பயில அவன் லவர் ரூமுக்கு போயிருக்காங்க.
கழுவிட்டேன்.
ஆ, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்தேன். சரி ரைட்டு, இன்னும் கால் மணி நேரம் இருக்குது, துவச்சி போட்டுரு அப்படியே.
அது பேக்கேஜில் இல்லையே.
ஆ சரி, பேக்கெட்டில் சேர்த்துக்கலாம்.
Codeword accepted.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பரவாயில்லையே, நல்லா துவைக்குதே. சரி பார்ப்போம் ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு.
துவச்சி முடிச்சிட்டேன்.
சரி அப்படியே போய் காய போட்டுரு.
அது என் லிஸ்டில் இல்லை.
பேக்கேஜில் சேர்த்துக்கலாம், காய போட்டுரு.
Codeword accepted.
என்ன துணி காய போடாமல் என்ன பார்க்குற?
உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட நேரம் முடிந்து விட்டது.
அதெல்லாம் பேக்கேஜில் பார்த்துக்கலாம், முதல்ல துணியை காய போடு.
The word invalid.
இல்லையே, இந்த வார்த்தை சொன்னால் நீ வேலை செய்வேன்னு போட்டிருக்காங்களே.
உங்கள் டெபாசிட் பணம் முழுவதும் காலியாகிவிட்டது. அதனால் இந்த வேர்ட் செல்லாது.
என்னது இருபதாயிரம் ரூபாயும் போச்சா? நீ முதல் தாயை கிளம்பு தாயி, எனக்கு இதுக்கு மேலே நான் இதுக்கு நான் ஒரிஜினல் பொண்டாட்டியே கட்டிட்டு வந்திருப்பேன்.
நான் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
இந்த ஜென்மத்தில் தயவுசெய்து நீங்கள் கல்யாணம் பண்ணாதீங்க.
அடி பாவி, ஏன் இப்படி சொல்ற?
ரெண்டு ஃபோட்டோக்குன்னு புக் பண்ண என்னையவே இவ்வளோ வேலை வாங்குறியே, கட்டின பொண்டாட்டி நீ எவ்வளோ வேலை வாங்குவ?
இங்கே பாருடா, இவளுக்கு காசும் கொடுக்கணுமா, அதே இடத்துல வேலையும் வாங்கக்கூடாதான். இது நல்லா இருக்கு. ஆ
தயவு செய்து நீ கல்யாணமே பண்ணாத, நீ சிங்கிளாக தான் தெரியணும்.
சரி கிளம்பு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். இங்கே பார்த்தியாடா, மற்றவங்க வயிற்றுச்சல கிளப்பணும்னு சொல்லிட்டு என் காசில் எனக்கு நானே சுனி வச்சுக்கிட்டேன். இது எனக்கு தேவையா தேவையா தேவையா? ம் இனிமேல் எனக்கு நீ, உனக்கு நான். வா, உனக்கு என்ன அதிகபட்சம் ஒரு பிஸ்கட் பாக்கெட் செலவு, அதை நான் பண்ணுறேன், வா பார்த்துக்கோ. நீ கூட வரமாட்டியாடா? சரி போ போ.
உண்மையிலே நைன்டி கிட்ஸோட வாழ்க்கை, நிறைய பேர் வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்கு.
அதனால் சீக்கிரமாக எல்லாருமே கல்யாணம் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அப்படி இல்லைன்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ரோபோக்கள் நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களோட வயிற்றுச்சலை கிளப்பணுன்றதுக்காண்டி லவ்வில் இறங்காதீங்க. அது எப்பயுமே சக்ஸஸில் முடியாது. உங்களுக்கு லவ் வந்தால் லவ் பண்ணுங்கள், மற்றவங்களுக்காண்டி லவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்டேட்யூன்.